Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்னைக்குலேருந்து புதுசாக ஒரு சீரீஸ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா டேஸ்ட் பற்றி தான். நான் ஏற்கனவே சுவை மருத்துவம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு அது வந்து அக்குபஞ்சரோட அடிப்படையில் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் என்ன சுவை சம்மந்தப்பட்டிருக்கு, இது எல்லாமே டீட்டெயில்டாக அதில் இருக்குது. ஒரு தடவை அந்த வீடியோ பாருங்கள். இப்போது நான் இங்கே ஒரு இமேஜ் கொடுத்துட்றேன். ஸோ அந்த ஒரு இமேஜில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு பூதங்களுடைய தொடர்புடைய உறுப்புகள், அந்த உறுப்புகளுக்குரிய சுவை. அப்போது அந்த உறுப்புகளுடைய ஃபங்க்ஷன் தான் அந்த சுவையோட சம்மந்தப்பட்டிருக்கு. அது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இல்லை குறைபாடுகள் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படிங்கிற விஷயம்தான் நம்ம உடம்புல இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது அப்படின்னா, அந்த சுவையை உங்களோட பல்ஸில் எப்படி நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். அதில் எடுத்த உடனே உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அதனால ரொம்ப உடனே அதை அந்த பல்ஸ் பார்த்து இப்படித்தான முடிவுக்கு வர வேண்டாம். ஆனால் எக்ஸ்ட்ராவாக அந்த பல்ஸ் பற்றினதும் இந்த வீடியோவில் இருக்க போகுது. இல்லைனாலும் நீங்கள் பல்ஸ் பார்க்காம கூட நான் சொல்கிற சிம்டம்ஸ் வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ அந்த விகிதத்தில் நம்ம எடுத்திருக்கிற ஒரு சுவை வந்து நல்லபடியாக இனிப்புலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போது நம்ம யூஸ்வலாக சொல்கிறது உண்டு, ஸ்வீட் எடு கொண்டாடு, இதுதான். அப்போ என்ன அர்த்தம்? ஸ்வீட் எடு கொண்டாடுனா இப்போ ஜென்ரலாக நம்ம என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எந்த ஒரு கோலாகலம் எந்த ஒரு விசேஷங்கனாலும் ஸ்வீட் எடு அப்படின்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? துக்கமாக இருக்கும்போது நம்ம இந்த ஸ்வீட்டை எடுக்கலை. இதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம என்ன எடுக்கிறோம்? கசப்பு எடுக்கிறோம். அப்போது அந்த ஒரு விதத்துலையும் ஏன் வந்து ஸ்வீட்டை வந்து சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும் நம்ம எடுக்க சொல்கிறோம், எடுக்கிறோம் அப்படின்னா, துக்கமாக இருக்கும்போது நம்ம உடம்புல டென்ஷன் ஹார்மோன்ஸ், அதாவது கார்டிசால் இதெல்லாம் அதிகம் ஆகும்போது இன்னும் நம்ம வந்து அந்த டைம் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும். ஸோ இனிப்பை தேட சொல்லும், ஆனால் இனிப்பை எடுத்தால் அந்த விதத்தில் ரொம்ப பிரச்சனை ஆகும். அப்படிங்கிறதுனால அதுக்கு தேவையான மருந்தை நம்ம கசப்பை கொடுக்குறோம். ஸோ இதனால தான் ஒவ்வொரு இன்சிடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம சுவைகளையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இந்த சுவை தான் பிரதானமாக இருக்கு. ஸோ அந்த விதத்தில் இப்போ இனிப்பு சுவை. ஃபர்ஸ்ட் இனிப்பு உங்கள் உடம்புல எதுக்கெல்லாம் தேவைப்படுது? நம்ம எல்லாரும் கம்ப்ளீட்டாக நான் இனிப்பை விடுறேன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு இனிப்பு சுவை இல்லாமல் நம்ம எவ்வளோ விஷயங்கள் இழக்கிறோம் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இனிப்பை வந்து நம்மளோட முடி, நம்மளோட தோள்கள், நம்மளோட உள்ளே இருக்கிற செல்கள், நம்ம டிஷ்யூஸ் எல்லாமே நல்லபடியாக வளர்றதுக்கு இனிப்பு தேவைப்படுது. ஸோ ஜென்ரலாக நீங்கள் என்ன வேர்ட் வச்சுக்கலாம் அப்படின்னா, வளர்றதுக்கு, பெருகிறதுக்கு, ஈவன் நம்மளோட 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 குணம், அதாவது நம்மளோட குழந்தைகள், அதாவது செக்ஷுவல் விஷயங்கள் நல்லபடியாக நடந்து நம்மளோட தலைமுறைகள் வளர்றதுக்கு எல்லா விஷயங்களுக்கும் இனிப்பு வந்து ஒரு பிரதானமான ஒரு சுவை. ஸோ எதையுமே சுருக்கணும் அப்படின்னா இனிப்பு இல்லை, எதையுமே பெருக்கணும், எதையுமே வளர்க்கணும் அப்படின்னா இனிப்பு தேவைப்படுது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் வெயிட் கெயின் லூஸ் அது கூடயும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். வெயிட் போடுது, போடணும் அப்படின்னா இனிப்பு, வெயிட் குறையணும் அப்படின்னா ஆப்போசிட்டான கசப்பு சுவை வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ சுவைகளில் ஒரு சுவைக்கு இன்னொரு எதிர் சுவை, அதாவது எதிரி சுவைன்னு சொல்லுவோம், அப்படியும் இருக்குது, நண்பன் சுவையும் இருக்குது. ஸோ அப்போது நான் சொன்ன மாதிரி இனிப்புகள் எல்லாத்தையுமே வளர்க்கிறதுக்கு உபயோகமாக இருக்குது. ஸோ இனிப்புனா நல்லா மைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு வெளியில் வாங்கி சாப்பிட்ற அந்த இனிப்போ இல்லை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுனாலுமே அந்த ஒரு இனிப்பு இல்லை. இயற்கையாக சில விஷயங்கள் இருக்குது. அது எது எதில் இருக்குது? காய்கறிகள், அதுலேயும் குறிப்பான காய்கறி நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பீட்ரூட், கேரட், நம்ம சொல்லுவோம்ல சக்கரவள்ளி கிழங்கு, அதே மாதிரி வாட்டர் மில்லன், இந்த மாதிரியான தண்ணி பழங்கள், மிலன்ஸ் எல்லாமே, அண்ட் திராட்சை, அப்புறம் நம்மளோட தானியங்கள், நம்மளோட ரைஸ், அதாவது மெயினாக ரைஸு, ஹோல் ப்ரெட்டு, என்னென்ன தானியங்கள் இருக்கோ அது எல்லாமே. ஸோ இது எல்லாமே இனிப்போட சேர்ந்த ஒரு விஷயந்தான். அதனால தான் சர்க்கரை நோயாளிகள் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணாலும் பிரச்சனை தான். ஸோ அதனால தான் என்னோட நிறைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் அளவோட சர்க்கரையை கூட்டாமல் எந்த பொருளை சேர்த்து எடுக்கும்போது சர்க்கரை அளவுகள் கூடாது, ரொம்ப அளவுக்கு மீறி போகாது அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அப்போது இனிப்பு அப்படிங்கிறது இந்த நல்ல இனிப்புகளை நீங்கள் மைண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் உடம்புல இனிப்பு சுவை குறையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பீட்ரூட் ஜூஸ், அந்த கேரட் ஜூஸ், இல்லைன்னா நம்மளோட நிறைய கருப்பு திராட்சை சாப்பிட்றது, சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிடும்போது உங்கள் குழந்தைகளாக இருந்தால் கூட வெயிட் போடலை, வெயிட் போடணும், அப்படி பெருகணும், இல்லை அவங்களுக்கு வந்துட்டு முடி வளரவே இல்லை வளரணும், நெயில் வளரவே இல்லை வளரணும். இது எல்லாமே வந்து பொதுவாக சொல்கிறது வந்துட்டு கால்சியம் இல்லை, அதில் நம்ம நிறைய சொல்கிறோம். பட் இப்போ நம்ம பார்க்குறது சுவைகளோட அடிப்படையிலங்கும்போது ஜென்ரலாக இந்த ஒரு டேர்மை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று, இனிப்போட முக்கியமான ஒரு வேலை என்ன அப்படின்னா, உங்கள் உடம்புல வாதம் அதிகமாக இருக்குது, பித்தம் அதிகமாக இருக்குன்னா அந்த ரெண்டையும் குறைக்கிற தன்மை இந்த ஒரு இனிப்புக்கு இருக்குது. ஸோ ஜென்ரலாக கபம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்போ கபம் அப்படின்னா ரெண்டு எலிமெண்ட் அதில் இருக்குது. ஒன்று வந்து நம்மளோட இந்த ஒரு எர்த், அதாவது மண்பூதம், இன்னொன்று வாட்டர், நம்மளோட நீர்பூதம். இதில் இந்த எர்த் மண்பூதத்துக்குரிய தொடர்புடைய ஒரு சுவை தான் இந்த இனிப்பு. ஸோ இதில் வந்து என்ன ஆர்கன் இருக்குது அப்படின்னா அந்த டயக்ராம்லேயே இருக்குது, மண்ணீரலும் வயிறும். அப்போது உங்களோட டைஜஷன் நல்லபடியாக நடக்கணும்னா இந்த ஒரு இனிப்பு சுவை கொஞ்சமாவது உங்கள் உடம்புல டெய்லி நல்ல ஒரு இனிப்பு சுவை கண்டிப்பாக வேணும். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் யாருமே நம்ம கம்ப்ளீட்டாக இதை நம்ம வந்து விட்டுறோம். ஸோ இனிப்பு சுவையில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இனிப்பு சுவை வந்து தண்ணீர் தாகத்தை தவிர்க்குது அப்படின்னு ஆயுர்வேதா சொல்லுது. ஆனால் இதை கொஞ்சம் sugar பேஷண்ட்ஸோட நீங்கள் லிங்க் பண்ணால் தெரியும், சுத்தமாக இனிப்பே விட்டுருவோம், ஆனால் தண்ணி தாகம் அடிச்சிட்டே இருக்குது, எனக்கு எப்பயுமே தேர்ஸ்டாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அவங்களுமே கொஞ்சமாவது எடுக்க வேண்டிய பக்குவத்தில், இப்போ ஒரு பீட்ரூட் ஜூஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அது கூட வேற ஒரு சுவை, அதாவது ஒரு கார சுவை, கொஞ்சம் இஞ்சி, மஞ்சள், துவர்ப்பு சுவை, இந்த மாதிரி ஒரு அறுசுவையாக, அதாவது சொல்லப்போனால் ஃபைபர், நார்ச்சத்தெல்லாம் அதில் இருக்கும். ஸோ இப்படி கலெக்டிவாக நம்ம எடுக்கும்போது அந்த sugar உடனே ரத்தத்தில் கூடாது. அதுக்காக டெய்லி இதுதான் ஃபுல் food அப்படி சொல்லலை, பட் இனிப்பும் டெய்லி ஒரு நம்மளோட சுவையில் அதுவும் ஒருவேளை ஏதாவது ஒரு பார்ட்டில் இருக்கும்போது நிறைய இனிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்குது. இல்லைன்னா ரொம்ப லேக் ஆகிடும், நம்மளுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்காது, தசைகள் வலுப்பெறாது. ஸோ உடம்பு ரொம்ப மெலிஞ்சிடுறாங்க டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். இல்லை குழந்தைங்களாம் நான் இனிப்பே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறவங்க ரொம்ப மெலிஞ்சிட்டே போவாங்க, ஹேர் ஃபால் இருக்கும், நெகம் சரியாக வளராது, இந்த மாதிரி வளர்ச்சி சம்மந்தப்பட்ட ஹைட் கம்மியாக இருப்பாங்க. இது எல்லாமே வந்து அவங்க இனிப்பு சுவை வந்து எடுக்கலை. அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு டெய்லி இப்போலேருந்தே இனிப்பு சுவை, இந்த மாதிரி நல்ல இனிப்பு சுவையை நீங்கள் கொடுக்கும்போது எல்லா வளர்ச்சியுமே ஆக, அதாவது பருவம் அடைகிறது கூட அந்தந்த வயதில் நடக்கலைன்னா கூட அதுக்கும் இந்த இனிப்பு சுவை வந்து கம்மியாக உடம்புல இருக்கிறது தான் காரணம். ஸோ இப்போ சப்போஸ் உங்கள் உடம்புல இனிப்பு சுவை சப்போஸ் அதிகமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போது இதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஹெவியாக ரொம்ப கனமாக தெரியும், சோம்பேறியாக இருப்பீங்க, எந்த ஒரு வேலையும் பார்க்குறது பிடிக்காது, அண்ட் உங்களுக்கு வந்து பசியே இருக்காது. அதே மாதிரி ரொம்ப வெயிட்டாக இருப்பீங்க. சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா எரிச்சல், அதாவது கை கால்லெல்லாம் எரிச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுவுமே வந்து இனிப்பு சுவை அதிகமான இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ ஓகே, அப்போ இதுக்கு வந்து நம்ம இனிப்பை சேர்க்கணும்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இனிப்போட சம்மந்தப்பட்ட உணவுகள் சொல்லியாச்சு. ஆனால் இனிப்போட சம்மந்தப்பட்ட ஹெர்ப்ஸும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி, அதிமதுரம், நம்மளோட கிராம்பு, இந்த மூணுமே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு ஹெர்ப்ஸ். இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் இந்த அதிமதுரம், துளசி, நம்மளோட கிராம்பு, இந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு இனிப்பு சுவை உள்ள ஒரு ஹெர்ப் தான். ஸோ இப்போ சப்போஸ் உங்களுக்கு உடம்புல இனிப்பு சுவை வந்து கம்மியாக இருக்குது எனக்கு வந்து அப்படின்னா இந்த ஒரு 3 பொடிகளும் அளவான விகிதத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் உடம்புல இனிப்பு சுவையை வந்து நீங்கள் கூட்டலாம். ஏன்னா நான் ரொம்ப இனிப்பு சாப்பிடல, வைக்கல, இந்த பீட்ரூட் குடிக்கல, இது எதுவுமே செய்யலைனாலும் அவங்களுக்கு இந்த ஹெர்ப் கொடுக்கும்போது அந்த இனிப்பு சுவை வந்து உடம்புல சேர்க்கப்படுது. ஸோ இதை ஒரு எக்ஸ்ட்ரா டிப்பாக வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் உடம்புல இனிப்பு சுவை அதிகமாயிடுச்சு, என்ன பண்ணலாம்? இதோட ஒரு எதிர்ப்பு சுவை வந்து கசப்பு. ஸோ கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, sugar பேஷண்ட்ஸ் ரொம்ப இனிப்பு இருக்கு என் உடம்புல. ஆனால் அந்த இனிப்பும் ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸ் அப்படிங்கிறதும் கொஞ்சம் வேறு தான். ஸோ ஆஃப்கோர்ஸ் குளுக்கோஸ் இனிப்பு தான். ஆனால் இதை தவிர்த்து இனிப்பு சுவை, இனிப்பு அவங்க உடம்புல எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் வேறு. ஸோ சுத்தமாக இனிப்பே எடுக்கிறதுனால குளுக்கோஸும் குறையுதுன்னு நினைக்கிறோம். பட் நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜியும் குறையுது, அந்த இனிப்பு சுவையோட கண்டென்ட் குறையுது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக எல்லா விஷயங்களும் நடக்குது. ஸோ அப்போது இனிப்பு அதிகமாகுதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக எடுக்க வேண்டிய சுவை வந்து கசப்பு. ரொம்ப அதனால தான் சொல்கிறது, கசப்பை ரொம்ப எடுக்காதீங்க. உடம்புல இருக்கிற சுத்தமாக நம்மளுக்கு தேவையான இனிப்பு சுவையை அதை அடிச்சிரும். அப்படி அடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப இனிப்பு லோவாகி ரொம்ப மெலிய ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட நகம்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், கை நடுக்கம், இதெல்லாமே வர ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டெபிலிட்டியே இருக்காது. ரத்த ஓட்டமும் தடைபடும். ஏன்னா ஸ்ப்ளீன் மண்ணீரலோட விஷயம்தான் இங்கே ரத்த ஓட்டத்துக்கும் அதிகமாக ஹெல்ப் பண்ணுது அக்குபஞ்சரோட விதிப்படியும். ஸோ அதனால் இதுக்கு ஆப்போசிட் சுவை கசப்பு, பட் மிதமான அளவில் தான் கசப்பை வந்து எடுக்கணும். ஸோ இப்போது நான் சொன்ன மாதிரி பல்ஸ். ஸோ இப்போது சுவையோட பல்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த பெருவிரல் பக்கமாக நீங்கள் எப்படி வந்தீங்கன்னா இந்த பொம்முன்னு ஒரு பகுதி இருக்கும். ஸோ அங்கேருந்து அப்படியே கீழே வாங்க, நம்மளுக்கு ஒரு பள்ளம் தெரியும், அங்கே ஒரு துடிப்பு தெரியும். ஸோ அங்கே இந்த ஆள்காட்டி விரல் ஒரு விரல் வச்சுக்கோங்க, இதை விட்டுருங்க. அடுத்து 1, அடுத்த விரல் 2, அதுக்கு அடுத்து 3. இப்படி வைக்கும்போது தான் இந்த இடத்துல உங்களோட பல்ஸை நீங்கள் இப்படி பாருங்க.
உங்களுக்கு வந்து ஒரு துடிப்பு தெரியும், பல்ஸ் ரேட் நல்லாவே தெரியும். ஸோ அந்த பல்ஸ் வந்து பட பட படபடன்னு அதிகமாக உங்களுக்கு துடிக்குது அப்படின்னா உங்களோட உடம்புல இனிப்பு சுவை அதிகமாக இருக்குது. ஸோ இனிப்புக நீங்கள் ஒன்று இனிப்பையும் குறைக்கலாம். அப்படி இல்லை நான் கொஞ்சம் இனிப்பு எடுக்கிறேன் அப்படின்னா அதோடு சேர்ந்து கொஞ்சம் கசப்பு சுவையும் உங்களோட உணவில் எடுக்கலாம். இப்போ நம்ம எதுவுமே மருந்து பற்றியே பேசலை. உங்களோட உணவு பட்டியலில் கொஞ்சம் இந்த நான் சொன்ன இனிப்பு சுவையை குறைச்சிட்டு நீங்கள் அப்போ கொஞ்சம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் ஒரு பாகற்காய் இல்லை ஒரு நாள் நிலவேம்பு அந்த மாதிரி வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு 3 வாரமோ இல்லை ஒரு வாரம் எடுத்துட்டு கூட இதே மாதிரி நான் சொன்ன பல்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களோட இனிப்பு சுவை குறையானதுக்கப்புறம் அந்த நாடி துடிப்பு வந்து நல்லா பேலன்ஸ்ட் ஆகிறத பார்க்கலாம். பட் அக்குபஞ்சரோட பல்ஸ் வேற, இப்போ நான் சொல்கிற சுவைகளின் அடிப்படையில் இருக்கிற பல்ஸ் வந்து வேற. ஸோ நாங்கள் இங்கே இந்த பல்ஸ் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த சுவை வந்து நாங்கள் பார்க்குற பல்ஸோட கனெக்ட் ஆகும். ஸோ அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த சுவை மருத்துவம், சுவையோட பல்ஸ் எப்படி பார்க்குறதுங்கிறதும் அடங்கியிருக்கு. ஸோ இந்த ஒரு பல்ஸ் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு வேணுமா கசப்பு வேணுமாங்கிறத டிசைட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு பல்ஸ் கண்டுபிடிக்க தெரியலனாலும் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன சிம்டம்ஸ் படி நீங்கள் உங்களை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான இனிப்பா கசப்பாங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு சின்னதாக ஒரு ஃபஸ்ட் எய்ட் மருத்துவம் தான், ஒரு முதல் உதவி மருத்துவம். உங்கள் வீட்டில் நீங்களே சப்போஸ் யாருக்காவது திடீர்னு ஏதோ ஒன்று பண்ணுது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், இந்த காரம் கொடுப்பா, மிளகு கொடுப்பா, வெத்தலை கொடுப்பா, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அட்வைஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அப்படின்னு நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? எல்லாரும் சொல்கிறதையும் நம்ம ஏற்றுக்கவும் முடியாது. நம்மளுக்கே ஒன்று செய்கிற போது நம்மளுக்கு என்ன செய்யுதுங்கிற ஒரு குழப்பமும் நம்மளுக்கு வந்துடும். அப்போது வீட்டில் இருக்கிற பொருட்கள் கொடுக்கறதுக்கு நீங்கள் ஜஸ்ட் அவங்க ஒரு பல்ஸ் பார்க்கும்போது, ஓ இன்னைக்கு இந்த லூஸ் மோஷன் போகுது, அப்போ இன்னைக்கு வந்து இவங்களுக்கு இந்த டேஸ்ட் அதிகமாகிருக்கு உடம்புல அப்படின்னு ஒரு ஜென்ரலாக கண்டுபிடிச்சி அதுக்கு ஆப்போசிட்டானதை கொடுக்கும்போது அவங்க அதிலிருந்து வெளிவருவாங்க. ஸோ இது வந்து ஒரு முதலுதவி மருத்துவம். ஜென்ரலாகவுமே பல்ஸ் பேலன்சிங் உணவுகளின் அடிப்படையில் பண்ணுறதுக்கு இந்த சுவைகள் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப உபயோகமானதாகவும் அதே சமயம் ஒரு வித்தியாசமான ஒரு மெத்தடாகவும் இருக்கும். எல்லாராலையும் செஞ்சு பார்த்து பயன்படுறதுக்கு ஈஸியாக இருக்கிற ஒரு டயக்னோசிஸாகவும் இருக்கும். ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.